ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னன்னா, மகா சங்கடகர சதுர்த்தினா என்ன, இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்ட விஷயம். முதல்ல வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா சங்கடங்களை நீக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். நமக்கு வரக்கூடிய சங்கடங்களை ஹர, ஹரனா அழிப்பது அப்படின்னு அர்த்தம். ஹர என்றால் சிவன் என்றும் ஒரு பொருள் உண்டு, அழிப்பவர் என்று ஒரு பொருள் உண்டு, அழிக்கக்கூடியது என்று ஒரு பொருள் உண்டு. மகா அப்படின்னா ரொம்ப பெரியது, சிறப்பானது என்று ஒரு பொருள் உண்டு. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி மற்ற சங்கடகர சதுர்த்தியோட ரொம்ப விசேஷமானது. என்னன்னா பனிரெண்டு மாதம் முழுவதுமே வரக்கூடிய சதுர்த்தி விசேஷம்தான். அதில் ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியே விநாயகர் பிறந்த தினம். அதாவது விநாயகர் பிறந்தது வளர்பிறை சதுர்த்தியில. ஒவ்வொரு தேய்பிறை சதுர்த்தியும் சங்கடகர சதுர்த்தியாக போற்றப்படுவது. அது ஏன்னு உங்களுக்கு வரலாறு தெரியும். அதாவது சந்திரன் வந்து தான் ரொம்ப அழகா இருக்கேன் அப்படின்னு ஆணவத்தில் இருக்கும்போது விநாயகரை பார்த்து கேலி பண்ணும்போது விநாயகர் ஒரு சாபம் கொடுக்குறார், உன்னை அழகு இல்லாமல் நீ இருளா போ அப்படின்ட்டு. அப்போ அவர் இருளா போயிடுறாரு. அப்போ சந்திரன் வந்து தவம் இருந்து தான் மறுபடியும் தன் பழைய தோற்றம் வேணும் வேண்டும் போது அவர் விரதம் இருந்தது தான் சங்கட சதுர்த்தி அன்னைக்கு அவர் காட்சி கொடுத்து அந்த சதுர்த்தி அன்னைக்கு அனுகிரகம் பண்றார். அது தேய்பிறை சதுர்த்தியில. அதுக்கப்புறம் பழைய இதை பெற்றார். அதனால சந்திரனால் வரக்கூடிய பாவங்கள், மனக்குழப்பங்கள், மனோகாரங்கள், வீட்டில் சண்டை சச்சரவு, மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க, அல்லது தாய் வழியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், பிதர்கள் சாபம், முன்னோர் சாபங்கள் இருக்கக்கூடியவங்க இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பாங்க. பனிரெண்டு மாதமும் சங்கட சதுர்த்தி விரதம் இருந்தால் என்ன பலனோ அது ஒரே முறை இந்த மகா சங்கட சதுர்த்தி என்று விரதம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த மகா சங்கட சதுர்த்தி. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வரக்கூடிய இந்த சதுர்த்தி ரொம்ப சிறப்பானது.
இருபத்தி நாலு.
அதுவும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வர்றது ரொம்ப விசேஷமானது. மாலை நேரத்தில் இந்த சதுர்த்தி தொடங்குகிறது. அதனால எல்லாருமே தெரியும், சங்கட சதுர்த்தி அன்னைக்கு காலை மற்றும் மதியம் உணவு அருந்தாமல் இருந்துட்டு சந்திரன் வந்தப்புறம் சந்திரனை தரிசிச்சுட்டு தான் விரதம் விடுவாங்க, அந்த விரதத்தை முடிப்பாங்க.
அது பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் கோயிலில் சங்கடஹர சதுர்த்தி பூஜை நடக்கும் ஏழு மணிக்கு மேலே. இந்த கோயிலில் போய் அபிஷேகம் பூஜை எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் சந்திரனையும் தரிசனம் பண்ணிட்டு இந்த விரதத்தை விடுவாங்க. இது எதுக்காகனா, தடைகள் இருந்தால், காரிய தடைகள் இருந்தாலோ, கண் திஷ்டிகள் இருந்தாலோ, கண் பார்வை இருந்தாலோ, திட்டுக்கள் சாபங்கள் இருந்தாலோ அதை நீக்கக்கூடியதான் சங்கடஹர சதுர்த்தி. காரிய தடைகளை நீக்குவோர் கணபதி. விநாயகருக்கு ஒரு சிதற தேங்காய் போட்டால் ரொம்ப விசேஷம். தேங்காய் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு என் மேலே விழுந்த திஷ்டிகள், திட்டுக்கள், சாபங்கள், மனக்கசப்புகள் எல்லாமே இந்த தேங்காய் சிதறுவது போல் சிதறட்டும். எனக்கு வரக்கூடிய தடைகள், தொழிலில் உள்ள தடைகள், தாமதங்கள், வர வேண்டிய பண வரவு தடைகள் இதெல்லாம் நீங்கட்டும். நம்ம மூணு தடவை தலையை சுற்றிட்டு இந்த தேங்காயை சிதற தேங்காய் போட்டால் இந்த தடைகள்லாம் நீங்கும். அதனால தான் காரிய தடைகளை நீக்குவோர் கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வர்ற என்ன தடை வந்தாலும் அது கணபதி நீக்குவார். நம்ம விநாயகரை வணங்கிட்டு செய்யக்கூடிய எந்த காரியமும் தோல்வியே அடையாது, வெற்றியே பெறும். அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த விநாயகருக்கு ரொம்ப விசேஷமானது விநாயகர் சதுர்த்தி. அதாவது விநாயகர் பிறந்த தினம். அந்த விநாயகர் பிறந்தது வளர்பிறை சதுர்த்தி, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த தேய்பிறை சதுர்த்தி, அதாவது ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி தான் மகா சங்கடஹர சதுர்த்தி. அந்த சங்க அந்த மகா சங்கடஹர சதுர்த்தி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நிகழ உள்ளது.
இருபத்தி நாலு.
இது எல்லோரும் கடைபிடிக்கணும், விரதம் இருந்து கடைபிடிக்கணும். அப்படி ஒன்றும் விரதம் இருக்க முடியலன்னா கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் அல்லது சிவாலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் தரிசனம் பண்ணி இரவில் சந்திரனையும் தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் ஈடேறும், தடைகள் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுறேன். உங்களுக்கும் விநாயகருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும், தடைகள்லாம் உங்களுக்கு நீங்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோவை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்து எல்லோரும் அதை பார்க்க பலனடைய முடியும். அதே போல் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.